எண்ணத்தில் நலமிருந்தால் எல்லாம் சிறக்கும். ஜோதிடர் பொய்க்கலாம், ஜோதிடம் பொய்க்காது. ரிஷப ராசிக்காரர்களின் பலமும் பலவீனமும். ரிஷப ராசிக்காரர்களின் பலமானது தன்னுடைய இலக்கை நிர்ணயித்துவிட்டு சோர்வடையாமல் மன உறுதியுடன் செயல்பட்டு வெற்றி வாகை சூடுவார்கள். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் தன்னுடைய கடமைகளை செய்வதில் விசுவாசமாகவும் பொறுப்புகளை மிக சிறப்பாக செய்வதுடன் நம்பகத்தன்மை கொண்டவர்களாகவும் இருப்பது ரிஷபராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலமாகும். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் யதார்த்தமான சிந்தனைகளுடன் செயல்பட்டு விரைவாக முடிக்கும் திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் சவால்கள் நிறைந்த சூழ்நிலைகளிலும் தன்னுடைய கடமையிலிருந்து பின்வாங்காமல் உறுதியுடன் செயல்பட்டு காரிய வெற்றி பெறுவார்கள். மேலும் ரிஷபராசிக்காரர்களின் பலமானது தன்னுடைய கூர்மையான பார்வை கொண்டு நுணுக்கமான விஷயங்களை எளிதில் புரிந்து கொள்ளும் தன்மை கொண்டவர்களாகவும் இருப்பது இவர்களின் மிகப்பெரிய பலமாகும். மேலும் ரிஷபராசிக்காரர்களின் பலமானது சிக்கலான சூழ்நிலைகளில் அவசரப்படாமல் உணர்ச்சி வசப்படாமலும் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்பட்டு சூழ்நிலைகளை தமக்கு சாதகமாக்கிக் கொள்வதோடு சூழ்நிலைகளின் பதட்டத்தை தணித்து அமைதி பூங்காவாக மாற்றும் திறன் இவர்களின் மிகப்பெரிய பலமாகும். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் ஒரு முறை முடிவெடுத்து விட்டால் அதிலிருந்து இவர்களை மாற்றுவது என்பது மிகவும் கடினமான செயலாகும். தான் எடுக்கின்ற காரியங்களில் உறுதியாக செயல்பட்டு இறுதி வரை போராடி சாதனை வெற்றி புரிவது ரிஷபத்தின் பலமாகும். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் கனிவான பேச்சு திறன் கொண்டவர்களாகவும் வசீகரிக்கும் நளினத்தன்மை கொண்டதாகவும் இருக்கும். மேலும் ரிஷபராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலமானது இவர்கள் சிறந்த நிதி மேலாண்மை திறன் கொண்டவர்களாகவும் பண விஷயத்தில் மிகுந்த கவனத்துடன் செயல்படும் சிக்கன குணம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இது போன்ற நிதி நிலைமையை நிர்வகிக்கும் குண அமைப்பானது குடும்பம் மற்றும் அரசியலில் வாழ்க்கையின் சிறப்பு அம்சமாகும். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் குடும்பம் மற்றும் தான் சார்ந்த தொழில் துறைகளில் நீண்டகால மற்றும் லாபகரமான திட்டங்களை திட்டமிட்டபடி செயல்படுத்தும் வல்லமை கொண்டவர்களாக இருப்பது இவர்களின் மிகப்பெரிய பலமாக இருக்கிறது. ரிஷபராசிக்காரர்கள் தான் சார்ந்த துறைகளில் குறிப்பிட்ட அல்லது வெற்றிகரமான நிலையை அடைந்தாலும் அதை தொடர்ந்து தக்க வைப்பதற்காக தன்னுடைய முழு திறனையும் வெளிப்படுத்தி சாதனை புரிவார்கள். மேலும் ரிஷபராசிக்காரர்களின் பலமானது தான் எடுத்துக்கொண்ட காரியங்களில் கவனம் சிதறாமல் தன்னுடைய இலக்கை அடையும் ஒருமுகத்தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த குண அமைப்பானது விளையாட்டுத் துறைகளில் வெற்றிகளை குவித்து சாதனைகள் தரக்கூடிய பலம் பொருந்திய அம்சமாகும். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் தன்னுடைய வெற்றிக்காகவோ அல்லது தன்னுடைய இலக்கை அடைவதற்கோ எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் பயிற்சி செய்ய தயாராக இருப்பதோடு இலக்கை அடையும் வரை முயற்சியை கைவிட மாட்டார்கள். இந்த குண அமைப்பானது தற்காப்பு கலையில் சாதனைகளை குவிக்கக்கூடிய பலமான குண அம்சமாகும். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் சலிப்பில்லாமல் நீண்ட நேரம் உழைப்பதற்கு தேவையான அதிக உடல் வலிமையும் அதிக தாங்கும் சக்தியும் கொண்டவர்களாக இருப்பது ரிஷபத்தின் மிகப்பெரிய பலமாகும். இதுபோன்ற குண அமைப்புகள் அதிக வலிமை தேவைப்படும் விளையாட்டுக்களான பளு தூக்குதல், weight lifting, wrestling, football, marathon running போன்ற துறைகளில் சாதனை விருதுகளை பெற்றுத்தரக்கூடிய பலமான குணமாகும். மேலும் ரிஷபராசிக்காரர்களின் பலமானது இவர்கள் இன்டீரியர் டிசைன் அண்ட் ஆர்கிடெக்சர் துறைகளில் அதிக ஆர்வம் கொண்டு சிறப்பாக செயல்படும் தன்மை கொண்டவர்களாகவும் தன்னுடைய பலமான ஆழமான ரசனையை இதுபோன்ற துறைகளில் வெளிப்படுத்துவார்கள். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் பாடகர்கள், இசைக்கலைஞர்கள், இசை அமைப்பாளர்கள், ஓவியம், சிற்பம், நாடகத்துறை, ஆடை வடிவமைப்பு மற்றும் நகை வடிவமைப்பு போன்ற துறைகளில் சிறந்து விளங்கக்கூடியவர்களாகவும் சாதிக்கக்கூடிய பலம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். மேலும் ரிஷபராசிக்காரர்களின் பலமானது கலைத்துறையில் ஆடம்பர பொருட்கள், அழகிய அலங்காரங்கள், நேர்த்தியான வடிவமைப்புகள் போன்றவற்றை உருவாக்குவதில் இவர்களுக்கு நிகர் எவரும் இல்லை. மேலும் ரிஷபராசிக்காரர்களின் தனிப்பெரும் பலமானது இயற்கையாகவே நல்ல குரல் வளம் மற்றும் உறுதியான உடல் அமைப்போடு இணைந்து நடனம், நடிப்பு போன்ற உடல் ரீதியான ஆற்றல் தேவைப்படும் கலைகளில் மிக சிறப்பாகவும் வசீகரமாகவும் தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்துவார்கள். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் மார்க்கெட்டிங் மற்றும் பணத்தை கையாளும் அற்புத திறன் கொண்டு தான் சார்ந்த துறைகளில் அதிக லாபம் ஈட்டும் அற்புத மற்றும் அதிசய திறமை கொண்டவர்களாகவே இருப்பார்கள். மேலும் ரிஷபராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலமானது தான் சார்ந்த உறவுகளை ஒருபோதும் கைவிட மாட்டார்கள். இது மற்ற பதினோரு ராசிக்காரர்களுக்கும் சவாலான மற்றும் முடியாத செயலாகும். ஆனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு இது ஒரு இயல்பான இயற்கையான குணமாகும். இந்த விசுவாசம் காரணமாகவே ரிஷபராசிக்காரர்களின் உறவுகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பின்புலமாக தாங்கி நிற்பதோடு உறவுகளின் காலமானது பாரம்பரியமாக தழைத்து ஓங்கக்கூடியதாகவே இருக்கும். மேலும் ரிஷபராசிக்காரர்களின் தொழில் அமைப்புகள், உறவுகள் மற்றும் நிதி சார்ந்த முடிவுகளில் பாறையைப் போல உறுதியான மனநிலையோடு செயல்படுவார்கள். இது மற்ற பதினோரு ராசிக்காரர்களுக்கும் முடியாத செயலாகும். மேலும் ரிஷபராசிக்காரர்களின் பலமானது ஒருவர் சொல்வதை உடனே நம்பாமல் பகுப்பாய்வு செய்த பின்னரே உறுதிப்படுத்துவார்கள். ஆனால் எதையும் வெளிப்படையாக காட்டிக்கொள்ளாமல் இருப்பது போன்ற குண அமைப்பானது மற்ற பதினோரு ராசிக்காரர்களாலும் முடியாத செயலாகும். மேலும் ரிஷபராசிக்காரர்களின் அதிக சுயமரியாதை கொண்டவர்களாக இருப்பதோடு பிறர் தன்னை குறைத்து மதிப்பிட்டால் அவர்களை விட்டு விலகிச் செல்வதோடு அதற்கான காரணத்தையும் கண்டறிந்து தன்னை உயர்த்தி கொள்வது மிகப்பெரிய பலமாகும். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் அதிக சிக்கன குணம் கொண்டவர்களாக இருந்தாலும் தன்னுடைய அன்புக்குரியவர்களுக்கு தாராளமாக செலவு செய்வார்கள். ஆனால் அதை வெளிப்படையாக காட்டிக்கொள்ளாமல் இருப்பதும் ரிஷபராசிக்காரர்களின் மிகப்பெரிய அன்பின் வெளிப்பாடு மற்றும் பலமாகும். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் அதிக உள்ளுணர்வு கொண்டவர்களாகவும் மற்றவர்களின் உணர்வுகளையும் சூழ்நிலையின் நுணுக்கங்களையும் விரைவாக புரிந்து கொண்டு வார்த்தைகளால் வெளிப்படாத நோக்கங்களை அவர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்தும் ஆறுதல் வார்த்தைகளால் மற்றவர்களை தேற்றியும் விடுவார்கள். இதுபோன்ற குண அமைப்பானது மற்ற பதினோரு ராசிக்காரர்களுக்கும் கிடைக்காத வரமாகும். இவையாவும் ரிஷபராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலமாகும். இனி ரிஷபராசிக்காரர்களின் மிகவும் அரிதான மற்றும் சொற்ப பலவீனங்களை பற்றி பார்ப்போம். ரிஷபராசிக்காரர்களின் பலவீனம் என்பது சில சமயங்களில் அதிக பிடிவாத குணங்களால் நல்ல வாய்ப்புகளை தவற விடுவது இவர்களின் முக்கியமான பலவீனமாகும். இது போன்ற பிடிவாத குணங்களால் உறவுகளில் தவறான புரிதல்களுக்கும் தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்பட்டு உறவுகளுக்குள் ஒற்றுமையின்மை மற்றும் விரிசல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. மேலும் ரிஷபராசிக்காரர்கள் புதிய சூழ்நிலைகள் மற்றும் எதிர்பாராத நிகழ்வுகளுக்கு எளிதில் ஒத்துப்போகாமல் இருப்பது வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கலாம். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் ஆடம்பர வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதால் சில சமயங்களில் நிதி பிரச்சனைகளை எதிர்கொண்டு சிக்கல்களை சந்திக்க நேரிடும். மேலும் ரிஷபராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலவீனமானது தன்னுடைய வசதியான மற்றும் சொகுசான சூழ்நிலைகளை விட்டு வெளியேற முடியாமல் தன்னுடைய கடமையில் சோம்பல் தன்மையை வெளிப்படுத்துவதோடு தன்னுடைய நோக்கத்தை அல்லது வாய்ப்புகளை தவறவிடலாம். ரிஷபராசிக்காரர்களை ஒரு செயலிலிருந்து தூண்டி விடுவது என்பது சற்று அல்லது அல்ல மிக கடினமான செயலாகும். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் தங்களுடைய உடைமைகள் மற்றும் நெருங்கிய உறவுகளின் மீதும் அதிக உரிமை கொண்டாடுவதோடு அவர்களுடைய சுதந்திர வாழ்க்கைக்கு தடங்களாக இருப்பதால் உறவுகளில் மனக்கசப்பு ஏற்படலாம். மேலும் ரிஷபராசிக்காரர்களின் பொறுமையின் எல்லை மீறும்போது வெளிப்படும் கோபமானது பயங்கர விளைவை ஏற்படுத்தக்கூடியதாகவும் பிறரால் காயப்படும் போதும் அவர்கள் மீதான வெறுப்பை வாழ்நாள் முழுவதும் மன்னிக்கும் பக்குவம் இல்லாமல் மனதில் வைத்து இருப்பதால் அவர்களுக்கு கடினமான மன உளைச்சல் மற்றும் மன இறுக்கத்தை தரலாம். இதுபோன்ற மிகவும் அரிதான பலவீனங்களை கொண்ட ரிஷபராசிக்காரர்கள் தங்களுடைய பலத்தை மிகைப்படுத்தியும் பலவீனத்தை மட்டுப்படுத்தியும் வாழ்வில் அனைத்து செல்வங்களையும் பெற்று பெயரும் புகழோடும் மங்கா புகழோடும் வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுவது உங்கள் ராஜா ஜோதிடர் ஆதி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.